வெண்ணெய் கலர் பவுடர் எதுவுமே சேர்க்கவே இல்லை. இந்த மாதிரி நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி நம்ம எடுத்து எடுத்துக்க வேண்டியதாங்க.
இந்த மாதிரி வெடிச்சிட போகுது.
பா இப்படி இருக்கு பாருங்க நட்டே. இருக்கும்போதே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது. இப்போ பாருங்க. எனக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, சின்ன பசங்களுக்கு பிடிச்ச Cheetos Cheese Ball தாங்க நீங்க செய்ய போறோம். இது டேஸ்ட் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். இது எல்லாருமே நம்ம போயிட்டு கடையில வாங்கி சாப்பிட்டுருப்போம். என்னடா அது இவ்வளோ டேஸ்டா இருக்கு, எப்படா செய்யணும்னு நம்ம யோசிச்சுட்டே இருந்திருப்போம். இன்னைக்கு இந்த Cheetos Cheese Ball தான் இன்னைக்கு செம்மையா சிம்பிளா இன்னைக்கு நம்ம செய்ய போறோங்க. எல்லாருமே வீட்டுல செய்யலாம். வீட்டுல இது முக்கியமா சின்ன பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அது மழை நாள் வேற வந்துருச்சு. எப்போதும் போடுற மாதிரி அரைச்ச மாதிரி அரைக்கிற மாதிரி முறுக்கு இருக்கு சுட்டு தந்தீங்கன்னா தூக்கி போட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி புதுசு புதுசாக செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. வாங்க நீங்க செய்ய ஆரம்பிச்சிடும் போயிட்டு வேற லெவல் நீங்க செஞ்சு வெறித்தனமா நீங்க சாப்பிட போறாங்க. இப்போ நம்ம Cheetos Cheese Ball செய்யறதுக்கு முதல்ல வந்துட்டு அரிசி மாவு எடுத்துருக்குறோம். அது ஒரு கப்பு போட்டுக்கிறேன். அடுத்து கால் கப்பு கடல மாவு போட்டுப்போம். அடுத்து கால் கப்பு மைதா மாவு சேர்த்துப்போம். அடுத்து லைட்டா உப்பு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து வந்து மஞ்சத்தூள் சேர்த்துப்போங்க. நம்ம வந்துட்டு கலர் பவுடர்லாம் சேர்க்க போறது இல்லை. மஞ்சத்தூள் போட்டு அந்த கலரை நம்ம கொண்டு வந்துட போறோம். அப்படியே லைட்டா நெருப்பு வச்சு அப்படியே அந்த தணல்லே ஃபுல்லாக நம்ம வந்துட்டு இதை அப்படியே வறுத்து எடுக்க போறோம். முதல்ல மாவை எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. அப்படியே லைட்டாக வறுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் கிண்ட ஆரம்பிக்கணும். இப்போ நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, இது லைட்டாக வந்துட்டு அப்படியே தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து அப்படியே கிண்ட வேண்டியதான். நல்லா மாவுல வந்து தண்ணி ஊற்றி கிண்டிட்டே இருக்கணும். பாருங்க, கட்டி கட்டியாக தான் இருக்கும். போக போக தான் அந்த கட்டிலாம் ஃபுல்லாக உடஞ்சி அப்படியே நமக்கு ஃபுல்லாக வரும். இது வீட்டில் செய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த நான்ஸ்டிக் பாத்திரம் இருந்ததுன்னா அதில் செய்யுங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். நம்ம மட்டும் அது இல்லை, அதனால சொல்லிட்டு தான் இதில் செஞ்சுட்டு இருக்காங்க. பாருங்க, இது இந்த மாதிரி தான் ஃபுல்லாக அது மாதிரி கோந்து மாதிரி வரும். அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு லைட்டாக அப்படியே பட்டரு இல்லைன்னா எண்ணெய் அந்த மாதிரி சேர்த்து நல்லா கிண்டோம்னா அந்த அல்வாக்கு வரும் பார்த்தீங்களா, சட்டியில் ஒட்டாமல் அந்த மாதிரி பதம் வந்த உடனே நம்ம வந்து இறக்கி இறக்கக்கூடாது. அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சிடணும். பாருங்க, நல்லா சுருண்டு வந்துட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் வந்துட்டு அப்படியே நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க வெண்ணெய். இதை அப்படியே லைட்டாக தள்ளி விட்டுருவோம். வெண்ணெய் பார்த்தீங்கன்னா தேவைப்படுற அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்து கிண்டிட்டே இருக்கணுங்க. இந்த வெண்ணெய் சேர்த்தா தான் பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வரும். அப்ப நம்ம சாப்பிடும்போது அந்த வாசனையும் வரும். அதுக்காக தான் அந்த வெண்ணெய் போடுறது. பாருங்க, நல்லா வந்துட்டு இருக்குது. அதாங்க கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ வந்துட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. அப்படியே காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சோம்னா அது நல்லா உள்ள வந்து இறுகி சூப்பராகிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம உருண்டை பிடிச்சி அதுக்கப்புறம் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க. அது
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆற வச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போறோம்னா அப்படியே சின்ன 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 உருண்டையாக நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கலர் பவுடர் எதுவுமே சேர்க்கவே இல்லை, வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்தோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கொடுத்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி நம்ம எடுத்து எடுத்துக்க வேண்டியதாங்க. இங்க இருங்க, அழகாக இது மாதிரி உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே எண்ணெயில் எடுத்து போட்டு பொரிச்சோம்னு வச்சுங்களேன், கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். அப்படியே அச்சு அசல் அதே டேஸ்ட் வருங்க, அப்படியே சூப்பராக இருக்கும். அப்படியே அது இந்த வெய்ய இந்த மழை நேரத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துட்டு வச்சு வாயில் நம்ம நம்மன்னு அரைச்சிட்டே இருக்க தோணும். ஏன்னா வந்துட்டு வெளியில் வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, மழை நாள் பள்ளிக்கூடம் லீவ் விட்ருவானுவோம். ஏன்னா மழை பெஞ்சிச்சுன்னா அப்புறம் கடுப்பாக இருக்கும் வீட்டில் உட்காந்துட்டு. அப்போ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன் அருமையாக இருக்குங்க. அப்படியே
சீஸ் பால்னாலே இது மட்டும் தான்.
தே பாருங்க, இந்த சீட்டோஸ் பால் மாதிரி அப்படியே உரு நல்லா உருட்டி சூப்பராக எடுத்து வச்சாச்சு அதே ஷேப்ல. இதை அப்படியே போட்டு எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துருவாங்க. இதுல பாத்தீங்கன்னா பாமாயில் யூஸ் பண்ணி பொரிச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்மளும் பாத்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வரதுக்காக அதே பாமாயில் ஊத்தி நம்மளும் பொரிச்சுப்போம். அது சொசைட்டில வாங்கணும் பாமாயில்.
இந்த மாதிரி வெடிச்சிட போகுது. ஏங்க நான்
லைட்டா அப்படியே பொண்ணு நிறத்துல எடுத்துடணும் நம்ம. அப்புறம் கலர் மாறிடுச்சுன்னு வச்சுங்களா பார்க்க அது மாதிரி தெரியாது நமக்கு.
கிண்டு கிண்டி விட்ருங்க.
பா இப்படி இருக்கு பாருங்க அட்டே. லைட் ஹீட்ல அப்படியே வச்சு பொரிச்சிக்க வேண்டியதாங்க இதை. ஏன்னா அப்பதான் பாத்தீங்கன்னா உள்ள வரைக்கும் வேகும். சீட்டோ சீஸ் பால் பயங்கரமா ரெடி ஆயிடுச்சுங்க. யாருங்க அட்டை நல்லா வந்து கிரிம் கிறிஸ்பியா வந்துருக்குது. இது மேல பாத்தீங்கன்னா லைட்டா உப்பும் அப்புறமேட்டுக்கு இந்த சாட் மசாலா போடணும். சாட் மசாலா நம்மள்ட்ட இல்ல, நம்மள்ட்ட இருக்கிற மசாலாவை போட்டு நம்மளே சாட் மசாலா ஆக்கிடுவோம். பாத்தீங்கன்னா லைட்டா அப்படியே மலை சாரல் போல அப்படியே தூவி விட்டுக்கணும்.
சிக்கன் மசாலா.
ஆமா, சிக்கன் மசாலா இது. அடுத்து லைட்டா மேல உப்பு சேர்த்துப்போம். இங்க பாருங்க அட்டை அருமையா இருக்குங்க. பார்க்கும்போதே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது. இப்போ பாருங்க, ஆஹா ஐயோ அப்புறமா இருக்குங்க. பாருங்க அட்டே மொறு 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 மொறுன்னு. ம் வெண்ணெய் வாசனை பார்த்தீங்கன்னா அப்படியே வேற லெவலில் இருக்குங்க. சாப்பிடும் போது அப்படியே அப்படியே பஞ்சு மாரி இருக்கு சாப்பிட்றதுக்கு. அப்படியே அப்படியே நைஸாக இருக்குது. அது அந்த மேலே சேர்த்த அந்த வெண்ணெயோட டேஸ்ட்டோட அப்படியே பட்டையை கலப்புதுங்க சாப்பிட்றதுக்கு. அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்க தோணுது. இங்க பாருங்க அட்டை மொறு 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 மொறுன்னு இருக்கு. ரொம்ப சாஃப்டா.
ம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடே ஆஹா, இது வந்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேன், சின்ன பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது பார்த்தாலே தெரியும் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே ஒரிஜினலுக்கும் இதுக்கும் அப்படியே வந்துட்டு அச்சாசுல பார்த்தா டிஃப்ரெண்டாக கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. உண்மையாக சொல்றேங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. சீட்டோ சீஸ் பாலே வெறித்தனமா இருந்தது. இது வந்துட்டு கடையில் வாங்குற அளவுக்கு டேஸ்ட் இருந்தாலும் நம்ம வீட்டில் செஞ்சாலும் அது ஒரு பக்காவான டேஸ்ட்டுங்க, வேற லெவல் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. சிம்பிளான பொருள் தாங்க. கடல மாவு, மபி மைதா மாவு, அப்புறமேட்டு அரிசி மாவு அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து போட்டாலே போதும், இவ்வளோ காலம் வந்துடும் நமக்கு. அப்படி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து பக்காவாக சாப்பிடுங்க, வேற லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.
இங்கே பாருங்க, இறால் எவ்வளோ இறால்.
ஐயோ,
சரியான பெரிய ஆளுங்க.
எவரும்.
மச்சான் மச்சான் மச்சான், குச்சி எடு மச்சான், குச்சி எடு மச்சான், குச்சி குச்சி கொடை மச்சான் கையில
வர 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 உள்ள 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 உள்ள
தூக்கி தூக்க முடியாது மச்சான்.
வயிற்று இல்லாம கீழே கிடந்திருக்குல்ல, இப்பதான் செத்துருக்கு இந்த மீன்.
எது? ஆ, அது மீன் செத்து போச்சு. இல்லைன்னா என்ன வலையை கிழிச்சிருக்காத படப்படனே.
ஆமா.
செத்த மீனாங்க அது, அம்மா மட்டும் இருக்கு.
செத்த மீன் மச்சான்.
சரி, இதெல்லாம் தோலை உரிச்சிருக்கு போல இருக்கு, தோலை இல்லை வள வளன்னு இருக்கு. யாருங்க?
ஐஸ் கட்டியை ஒட்டச்சி வெந்நீர்ல ஊத்தி.